மனிதன் பிறந்த நாளிலிருந்தே தன்னுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் வழியாக ஓவியங்கள் இருந்திருக்கின்றன. கலை என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமன்று, அது ஒரு மனிதனுடைய உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் மொழி. ஒரு கலையானது ஓவியம், சிற்பம், இசை, நாடகம், நடனம் போன்ற வடிவங்களில் காட்சியளிக்கிறது. ஒரு மனிதனுடைய மனதை உயர்த்தும் ஒரு ஓவியனுடைய வடிவங்களிலும் வண்ணங்களிலும் உள்ள அர்த்தமானது கேட்போருக்கும் பார்வையாளர்களுக்கும் மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இந்த கலையானது நம்முடைய கலாச்சாரத்தை பேணி பாதுகாப்பது மட்டுமின்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லும் பாலமாகவும் திகழ்கின்றது. அப்படி ஒரு நபருடைய திறமையையும் பொறுமையையும் வெளிப்படுத்தக்கூடிய ஓவியங்களை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது கலையும் கைவண்ணமும். இன்றைய கலையும் கைவண்ணமும் நிகழ்ச்சிக்காக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆர்ட் ஹவுஸ் என்ற கலைக்கூடத்திற்கு தான் வந்திருக்கோம். இங்கே விநாயகருடைய ஓவிய கண்காட்சி நடந்திருக்கு. இந்த கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஓவியங்களும் வந்து கையால் வரையப்படலைங்க, உண்மையிலே வந்து கணினி முறையில் தான் வரைஞ்சிருக்காங்க. ஆனால் பார்க்கறதுக்கு கையால் வரைஞ்சா எப்படி இருக்குமோ அதே போல தான் காட்சியளிக்குது. வாங்க ஒவ்வொரு ஓவியத்தையும் பார்த்துட்டு அதை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் செந்தில்.
வணக்கம் சார்.
இத்தனை விநாயகர் ஓவியங்களை ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு விநாயகரும் பார்க்கறதுக்கு வந்து வித்தியாசமான வடிவங்களை வந்து காட்சி அளிக்கிறாரு.
ஓகே
அந்த வகையில பார்க்கும்போது முதல் விநாயகர் ஓவியத்தை பார்த்து அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
முதல்ல இந்த விநாயகர் ஓவியத்தை பார்க்கும்போது அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த பச்சை நிறம், மஞ்சள் நிறம் பார்க்கறதுக்கே வந்து ஒரு மங்களகரமான ஒரு நிறத்துல வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த வண்ணங்களை தேர்வு செஞ்சதுக்கான காரணம் என்ன?
இயற்கையோடு அவர் கலந்துருக்காரு அப்படின்றத நம்ம வந்து காட்சிப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான பசுமையான பச்சை கலரை நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம். மஞ்சள் வந்து நம்ம மங்களகரமாக ஒரு மங்களத்தை குறிக்கிற மாதிரியான விஷயங்கள் அவர் இருந்த நிலையில் உட்கார்ந்திருக்க நிலையில் ஒரு பண்ணணுன்றது தான் அது.
இந்த ஓவியம் மிகவும் சிறப்பாக இருக்குது. அதையும் தாண்டி பார்க்கும்போது ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா வந்து விநாயகருடைய ஒரு பாதி மட்டும்தான் தெரியுது, அந்த கண் காதுகளாகட்டும். அடுத்த பகுதி வந்து தெரியல இல்லையா? இதை ஏதாச்சும் ஒரு மையப்படுத்தி வரைஞ்சிருக்கீங்களா, இல்லை அந்த மாதிரி வரையறதுக்கான காரணம் என்ன?
இது ஓவியத்தில் வந்து இருளும் ஒளியும் கலந்தது தானே ஓவியம். அப்போ ஒரு பக்கம் லைட்டிங், ஒரு பக்கம் டார்க், அந்த மாதிரி இருளாக இருந்தால் அந்த படம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்ன்றதுனால நம்ம வந்து லைட்டு டெப்த்து காமிக்கிறதுக்காக அந்த படம் அப்படி பண்ணியிருக்கோம்.
இந்த ஓவியம் பார்க்கறதுக்கு வந்து அந்த ஆயில் பெயிண்டிங் பயன்படுத்தியிருக்க மாதிரி இருக்குது, இதை பற்றி விளக்கமாக சொல்கிறீங்களா?
இது பார்க்கறதுக்கு ஆயில் பெயிண்டிங் மாதிரி இருந்தாலும் உண்மையாக வந்து இது வந்து டிஜிட்டலாக நம்ம பண்ணியிருக்கோம். டிஜிட்டல் பெயிண்டிங்னா கோரல் பெயிண்டர்ன்ற மாதிரியான ஒரு சாஃப்ட்வேரை நம்ம யூஸ் பண்ணி இதை வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
பார்க்கறதுக்கு புதுசாக யாரும் பார்த்தாங்கன்னா இது ஒரிஜினலாக ஆயில் பெயிண்டிங் தான் அப்படின்னு நம்புகிற மாதிரி இது இருக்கும்.
உண்மையிலே நான் பார்க்கும்போது கூட ஒருத்தர் வந்து வரைஞ்சா இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. டிஜிட்டல் லெவலில் வரைஞ்சிருக்குன்னு நீங்கள் சொன்னால் தான் எனக்கே தெரிய வருது. அந்த வகையில் வந்து ரொம்பவே சிறப்பாக வந்திருக்குன்னு தான் சொல்லணும்.
ஓகே ஓகே
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த ஓவியத்தை வந்து நம்ம கையில் வரைகிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்? ஏன்னா டிஜிட்டல் லெவலில் நம்ம வரையும் போது வந்து சீக்கிரமாகவே முடிச்சிடலாம் இல்லையா?
ஓகே. ஆமாம்,
ஆனால் ஒரு மனிதன் வந்து கொஞ்சம் நேரம் எடுத்து வரைகிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரிஜினலாக நம்ம வந்து கேன்வாஸு, அக்ரலிக் அந்த மாதிரி பெயிண்டெல்லாம் நம்ம பயன்படுத்தி நம்ம வரையதா இருந்தால் அதை பெயிண்டிங் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு 5 டேஸ் அந்த மாதிரி ஆகும்.
5 நாளுடைய வேலையை வந்து சுருக்கி கொடுத்துருக்கு இல்லையா?
வேலையை வந்து சும்மா சுருக்கி இந்த டிஜிட்டல் வந்து நமக்கு என்னென்னா குறுகிய காலத்தில் வந்து நம்ம ஒரு ஓவியத்தை வரைகிறதுக்கு அந்த டிஜிட்டல் நமக்கு வந்து பயன்படுது,
ஆமாம், குறுகிய காலத்திலேயே வந்து ஒரு சிறந்த படைப்பை உங்களால் தர முடியும் இல்லையா?
தர முடியும், தர முடியும்.
அதனால இந்த ஓவியம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புறம் பார்க்கும்போது வந்து ஐம்பொன் சிலை மாதிரியும் இருக்குது. மற்றொரு புறம் பார்க்கும்போது வந்து இந்த மண் சிலைகள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வண்ணங்கள் தீட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த ஓவியத்தை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா?
அந்த விநாயகர் வந்து நடனம் ஆடுற மாதிரியான ஒரு இது இருக்குது. நம்ம மண்ணை வச்சு நம்ம விநாயகர் சதுர்த்தி காலங்களில் வந்து விநாயகர் சிலைகள்லாம் செய்வாங்க, மண்ணெல்லாம் வச்சு செய்கிறாங்க இல்லையா, அந்த பிரதிபலிக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த கலர், அந்த வண்ணங்கள் எல்லாம் வந்து அதே மாதிரி இருக்கணுன்ற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
பார்க்கறதுக்கே ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. அதையும் தாண்டி நடனம் ஆடக்கூடிய விநாயகர் வந்து அதிக அளவில் நாம் பார்த்ததில்லை, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த ஓவியங்கள்லாம் வரைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கற்பனையிலே வந்து இந்த மாதிரி வரையலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்குமா? இல்லைன்னா வந்து யாராச்சும் இந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி வரையணும்னு தோணுச்சுங்களா?
இல்லை, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே நிறைய நம்ம ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் நம்ம பார்த்துருப்போம். நிறைய கோயில்கள், நகரங்கள்னு தான் நம்ம ஊரில் நிறைய இருக்குது. நம்ம எல்லா கோயில்களையும் நம்ம வந்து பார்த்துருக்கறனால கோவிலில் நிறைய பார்த்து அந்த இன்ஸ்பிரேஷனில் இந்த மாதிரியான ஒரு விநாயகர் பண்ணணும்னு தோணுச்சு, அதை பண்ணியிருக்கோம்.
தும்பிக்கை பார்க்கும்போது பாருங்களேன், அந்த ஓவியத்தில் முதல் ஓவியத்தில் நம்ம பார்க்கும்போது தும்பிக்கை வேற மாதிரி இருந்தது. இந்த தும்பிக்கை வந்து வேற ஒரு வளைவில் வந்து இருக்கு இல்லையா? இந்த தும்பிக்கையுடைய வேறுபாடுகள்லாம் எப்படி வரைகிறீங்க?
இல்லை, ஸ்பெசிஃபிக்காக அது வேறுபாடுன்றது இல்லை. அவர் நடனம் ஆடும்போது அந்த ஒரு ஃப்ளோ இருக்கணும் இல்லையா, அந்த ரிதம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அதை அப்படி பண்ணியிருக்கோம்.
இந்த ஓவியம் பார்க்கறதுக்கு வண்ணமயமா அதிகமா இருக்கு. அதிக அளவுல வண்ணங்கள் பயன்படுத்திருக்கீங்க. அதான் சிவப்பு நிறம் ஆகட்டும், நீல நிறம் ஆகட்டும், மஞ்சள் நிறம், கருப்பு நிறம், காவி நிறம், வெள்ளை நிறம் கூட பயன்படுத்திருக்கீங்க. அதிகப்படியான நிறங்களை பயன்படுத்தி ஒரு அழகான விநாயகரை வரைஞ்சிருக்கீங்க. இவ்வளோ வண்ணங்கள் பயன்படுத்திருக்கீங்க இல்லையா? இந்த வண்ணங்கள்லாம் தேர்வு செய்யறதுக்கான காரணம் சொல்ல முடியுமா?
அந்த டார்க்கான பகுதியெல்லாம் பூமியாகவும் வெளிச்சமான பகுதியெல்லாம் ஆகாயமாகவும் காட்சிப்படுத்துகிற மாதிரியான தான் அந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன்.
பூமி ஆகாயம் ரெண்டுத்துக்கும் தலைவர் வந்து இவர் இல்லையா?
ஆகாயம் அதான் இருக்காது மாதிரி.
அந்த மாதிரி மையப்படுத்தி வரைஞ்சிருக்கீங்க.
ஆமாம்
இந்த உருவம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து முழுமையாக பெறலை இல்லையா? ஏன்னா வந்து பாதி தான் வரைஞ்சிருக்கும். அதையும் தாண்டி அந்த கால் பகுதிகள் மட்டும் விட்டுட்டு வரைஞ்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
இதற்கு காரணம் என்ன?
இல்லை, அவரும் நம்மளோட இன்னும் நெருக்கமாக இருக்காருன்றதை மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம் அதை.
ம்.
ஆமாம், அப்படி தான் வரையணுன்றது விஷயம் இல்லை. ஆனால் வந்து அவர் இன்னும் முகத்தை மட்டும் நம்ம முழுமையாக வரையும் போது அவர் என்னோட நம்மளோட நெருக்கமாக இருக்கார், அந்த மாதிரி கடவுள் நம்மளோட நெருக்கமாக இருக்கான்ற மாதிரி காமிக்கிறோம்.
அடுத்த ஓவியங்கள் பார்த்துடலாமா?
பார்க்கலாம்.
இந்த விநாயகர் ஓவியம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நடனம் ஆடக்கூடிய விநாயகர் மாதிரி தான் தெரியுது. அதையும் தாண்டி வந்து நீல நிறம் அங்கங்கே தெரியுது. ஸோ அதை பற்றியும் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து கடலுக்கு அடியில் வந்து விநாயகர் நடனம் ஆடுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளோ நீளம், பசுமை இதெல்லாம் கடலுக்கு அடியில் வந்து ஆழ்கடலில் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு வண்ணங்களை பயன்படுத்தி இந்த விநாயகரை வரைஞ்சிருக்கு.
அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் வந்து அந்த நீர் குமிழ்கள்லாம் இருக்கு இல்லையா, சின்ன சின்னதாக, அதையும் வந்து டீட்டெயிலாக வரைஞ்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நம்ம நீந்தும் போதோ நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போகும்போதோ அந்த நீர்க்குமிழ்கள் இயல்பாக வர்றது தானே, அதை பிரதிபலிக்கிற மாதிரி அவர் நடனம் ஆடும்போது தண்ணீருக்குள்ளே நடனம் ஆடும்போது அதெல்லாம் இருக்கணும், அந்த இது இருக்கணுன்றனால தான் நீர்க்குமிழ்கள்லாம் இருக்கணுன்ற மாதிரி பண்ணிருக்கு.
கடவுள் வந்து நீர்லேயும் இருப்பார், நிலத்துலையும் இருப்பார், இயற்கையோடும் சேர்ந்து இருப்பார்.
ஆமாம், சேர்ந்துருப்பாங்க.
அந்த அர்த்தத்தில் வந்து நாங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மற்ற ஓவியங்கள் பார்க்கறத விட இந்த ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் வந்து கையில் நிறைய வச்சுட்டு இருக்காரு. பக்கத்தில் வந்து சின்ன சின்ன உருவங்கள்லாம் தெரியுது. இந்த ஓவியத்தை வந்து எதை பார்த்து நீங்கள் வரைஞ்சிங்க?
இந்த விநாயகர் வந்து இன்ஸ்பிரேஷன் நம்ம கோவிலில் வந்து நிறைய பார்த்துருக்கோம். அந்த கோவிலில் உள்ள சிற்பங்கள்லேருந்து இன்ஸ்பிரேஷன் ஆகி இந்த படம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு கையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கொம்பு உடஞ்சிருக்கும், இந்த கையில் வந்து ஆயுதம் கோடரிலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா போருக்காக ஒருத்தர் தயாராகும் போது என்னெல்லாம் போர் முரசு ஒலிக்கும், வாளோட வீரர்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு போர்க்களத்துக்கு அவர் தயாராக இருக்கார், இப்போ ஏதோ ஒரு அந்த மாதிரி யுத்தம் அதுக்கு தயாராக இருக்க மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணுறதுக்காக தான் அந்த படம்.
வீர விநாயகர்னு கூட சொல்லலாம் இல்லையா?
வீர விநாயகரும் வெற்றி விநாயகர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ. இந்த வண்ணத்தை பயன்படுத்தியதுக்கான காரணம் என்ன? ஏன்னா வந்து மற்ற ஓவியங்கள் பார்க்கும்போது வந்து நல்ல வேற வேற வண்ணங்கள் வந்து அதிகப்படியான வண்ணங்கள்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இந்த படத்துக்கு வந்து இந்த வண்ணங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேர்வு செஞ்சதுக்கான காரணங்கள் சொல்கிறீங்களா?
இவர் வந்து இது வந்து ஒரு மண்ணின் மைந்தரன் மாதிரி நம்ம மனிதர்கள் சொல்கிற மாதிரி விநாயகர் வந்து நம்மளோட இந்த பிரிக்க முடியாத ஒரு மண்ணின் மைந்தராக அவரை நம்ம பார்க்கலாம் வந்துட்டு. அதனால தான் பூமியை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த கலரை நம்ம பயன்படுத்தி நம்ம வச்சிருக்கோம்.
இதையும் வந்து நீங்கள் டிஜிட்டல் லெவலில் தான் வரைஞ்சிருப்பீங்க. என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து ஆயில் பேஸ்டல் எஃபெக்டில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஆயில் பேஸ்டல், பென்சில்ஸு, பென்சில் லைன்ஸ்லாம் வர மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனால் இது பார்த்தா நம்ம வந்து டிஜிட்டலில் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரிஜினலாக நம்ம கையில் வரைஞ்ச மாதிரியே ஒரு உணர்வு கொடுக்கும்.
அடுத்ததாக ரொம்பவே வண்ணமயமான மூன்று முக பிள்ளையார், இந்த ஓவியத்தை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள்.
இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா இப்போ சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல, அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் இந்த விநாயகரை நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா மூணு முகம் இருக்கும். அவர் வந்து இது வந்து ஐம்பொன் சிலை, மண்ணால் சிலை, கல்லால் சிலை, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணியிருப்பாங்க. இது வந்து மரத்தாலான பிள்ளையார் எப்படி இருக்கும் அப்படி அதை மாதிரி காட்டுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இதெல்லாம் டிஜிட்டல் பண்ணது பார்க்குறதுக்கு ஒரிஜினலாக மரத்தில் பண்ண மாதிரியே நமக்கு உணர்வு.
நிறைய ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிருக்காரு. அதையும் தாண்டி இந்த ஓவியம் வரையும் போது நீங்கள் என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணீங்க?
இது பார்த்திங்கன்னா டிஜிட்டலாக பண்ணும்போது இது இம்பாஸ்ட்ரோ டெக்ஸ்சர்லாம் நமக்கு வரணுன்றதுனால வந்து டிஜிட்டலாகவே நமக்கு digital brush, impasto brush, palette knife brush அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தி அதை வந்து அது என்ன பண்ணுறது, எம்போஸ் ஆகிற மாதிரியான உணர்வு கொடுக்குறது தான் பண்ணி.
இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாமரை மீது அமர்ந்திருக்க மாதிரி இருக்கு இல்லையா? இதற்கான காரணம் என்ன?
தாமரை பார்த்தாலே தாமரைனாலே மறுமலர்ச்சி. பிள்ளையாரை வந்து அதனால தான் அது எல்லா தெய்வங்களையும் பார்த்தீங்கன்னா தாமரை மேலே இருப்பாங்க. அதுக்காக தான் நாங்கள் தாமரை கலை வரைஞ்சிருக்கோம். பார்த்தோம்னா அது கல்லில் இருக்கும், சிலது வந்து இது வந்து உட்டனில் இருக்க மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம்.
இந்த ஓவியம் பார்க்கறதுக்கு வந்து நடனமாடக்கூடிய விநாயகர் மாதிரி தான் தெரியுது. அதையும் தாண்டி இதில் என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் புகுத்திருக்கீங்க?
இது நடனமாடும் விநாயகர்ன்ற ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் இல்லை. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்ம வீட்டில் மாட்டியிருந்தாலோ நம்ம வந்து விநாயகரை பார்க்கும்போதோ நமக்கும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உற்சாகம் பிறக்கிற மாதிரி இருக்குன்றதுக்காக தான் இந்த படம் வரைஞ்சிருக்கோம்.
இந்த ஓவியத்தை பார்க்கும்போது விநாயகர் கையில் பார்த்தீங்கன்னா வந்து கோடரி வச்சுட்டு இருக்காரு. அதே சமயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருடைய கழுத்தை பிடிச்சிட்டு இருக்காரு. அதாவது தவறு செஞ்சவங்களை வந்து தண்டிக்கக்கூடிய விநாயகராக இவர் வந்து காட்சி அளிக்கிறார் இல்லையா?
ஆமாம், அந்த மாதிரியான அமைப்பில் தான் இதை வரைஞ்சிருக்கோம். இது வந்து ஆயில் பெயிண்ட் எஃபெக்டில் வந்து நம்ம இதை பண்ணியிருக்கோம். அதெல்லாம்
அதே சமயத்தில் ஒரு சில வண்ணங்கள்லாம் கொடுத்து ரொம்பவே அழகாக வந்து வரைஞ்சிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த டிஜிட்டல் லெவலில் பண்ணும்போது பார்க்கறதுக்கே வந்து தத்ரூபமாக காட்சி அளிக்குது. அடுத்த ஓவியம் பார்க்கலாமா? ஒரே பசுமை நிறம், எங்கே பார்த்தாலும் பசுமை நிறமாக இந்த விநாயகர் வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த ஓவியத்தை பற்றி சொல்லுங்கள்.
இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம விநாயகர் நம்ம எங்கே வீட்டில் சின்னதாக பிடிச்ச ஒரு புடி மண் எடுத்து பிடிச்சி வச்சா கூட நம்ம கோவில் அருகம்புல்லாம் வைப்பாங்க. அந்த அருகம்புல்லை வந்து வச்சு நம்ம பிள்ளையார் பண்ணால் எப்படி இருக்குன்றத ஒரு காட்சிப்படுத்தினா எப்படி இருக்குன்றதுக்கு அப்புறம் அதுதான் அந்த படம் பிள்ளையார்.
ஆமாம், கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி வந்து விநாயகருக்கு வந்து படைப்பாங்க இல்லையா?
வைப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவருக்கு செலுத்துவாங்க.
வேறு
அதையும் தாண்டி அதை வந்து ஒரு மையமாக வச்சு ஒரு ஓவியத்தை வந்து ரொம்பவே சிறப்பாக கொடுத்துருக்கீங்க. கீழே வந்து இருக்கிறதுலாம் மலர்கள்ங்களா?
மலர்கள், ஆமாம், பூக்கள்லாம் வச்சு நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அதை பண்ணியிருக்கோம்.
அருகம்புல்லும் மலர்களும் வச்சு விநாயகருக்கு படைச்சா எப்படி இருக்குமோ அந்த வகையில் வந்து ஓவியம் வந்து சிறப்பாக வரைஞ்சிருக்கீங்க.
வச்சு விநாயகர் பண்ண எப்படி இருக்கும்ன்றது.
இந்த ஓவியத்தில் பார்க்கும்போது மூன்று விநாயகர் வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனிதர்களை எப்படி ஒவ்வொரு குணம் கொண்டவங்க வந்து தனித்தனியாக இருப்பாங்களோ அந்த வகையில் விநாயகர் வந்து அவங்கள வந்து பிரதிபலிக்கிற மாதிரி மூன்று விநாயகர் மூன்று குணங்களோட இருக்கிறாரு, ஒவ்வொரு விதத்துல இருப்பார். அந்த மாதிரி அர்த்தத்தில் வந்து இந்த ஓவியங்கள் நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க. இந்த விநாயகர் பார்த்தா ஒவ்வொரு மனிதருக்குள்ள ஒவ்வொரு குணங்களை வித்தியாசப்படுத்தி காட்டுற மாதிரி தான் மூன்று விதமாக நம்ம வரைஞ்சிருக்கோம். மூணு தலைகளோட வரைஞ்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்ட்ராக்டாக இருக்கணுன்றதுக்காக வந்து நம்ம வந்து பேலட் நைஃபு, அக்ரலிக்கு அந்த மாதிரியான எஃபெக்டில் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம்.
இந்த விநாயகர் ஓவியத்தை பார்க்கறதுக்கு கீழே இருந்து ஒரு நெருப்பு பொறி இல்லை தீன்னு கூட எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஒரு விநாயகர் வர மாதிரி இருக்குது. அவருடைய உடை உடுத்திருக்கார் இல்லையா, சிவப்பு நிறத்தில் ஒரு உடை, அது வந்து பண்டிகையை குறிக்கிற மாதிரியும் இருக்கு. ஒரு பண்டிகை கால விநாயகர் அப்படின்னு இவர் எடுத்துக்கலாமா?
டெக்ஸ்சர் ப்ரெஷஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். பேலட் நைஃப்ஸு, ஆயில், சில இடங்களில் வந்து ஸ்ட்ரோக்ஸ்லாம் வரணுன்றதுக்காக வந்து அந்த மாதிரியான எஃபெக்ட்லாம் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ ஒரிஜினல் பெயிண்டிங் எப்படி இருக்கும், நம்ம மேனுவலாக பண்ணால் என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த மாதிரியான இதில் இருக்குது.
பின்னாடி பேக்ரவுண்ட் பார்க்கும்போது எல்லாமே வந்து இருட்டாக இருக்குது. அதில் வந்து இவர் ஒளி மாதிரி காட்சி அளிக்கிறாரு. நம்ம இருண்டு போன வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம் ஒரு சிலர் பார்வையாளர்களுடைய பார்வையை பொறுத்து.
ஆமாம், கடவுள். ஓகே, பார்க்கலாம்.
அடுத்த விநாயகர் பார்க்கலாமா? வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷம் வந்துருச்சு, இல்லை பண்டிகை வந்துருச்சு, விநாயகர் சிலை வாங்கும்போது வந்து நல்லா அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம் இல்லையா?
ஆமாம்
அந்த மாதிரி விநாயகர் சிலை மாதிரியான ஓவியம் வந்து எங்களுக்கு காட்சி அளிக்குது. அந்த மையப்படுத்தி தானே வரைஞ்சிருக்கீங்க.
ஆமாம். இப்போ விநாயகர் சதுர்த்தி காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோடுகள்லாம் வந்து பிள்ளையார்லாம் சின்ன சின்ன சைஸில் நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா பூவெல்லாம் போட்டு அதுக்கு அலங்காரம்லாம் செய்து அது பொட்டு வச்சு பூ வச்சு அதெல்லாம் வந்து நம்ம வழிபடுறோம் இல்லையா, அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அந்த படங்கள் நம்ம பண்ணியிருக்கோம்.
இந்த விநாயகர் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற விநாயகர் போல இல்லாமல் ரொம்பவே அமைதியாக சாந்தமாக தியான நிலையில வந்து விநாயகர் வந்து காட்சி அளிக்கிறாரு. வந்து அமைதியாக குடிக்கக்கூடிய விநாயகர் அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கலாமா?
ஆமாம், இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா தியானத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு அமைதி வரும். அந்த லைட்டெலாம் வந்து நம்மளுடைய எனர்ஜியாகவும் அறிவாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு லைன்ஸ் மாதிரி வருது இல்லையா? நான் அதில் ஏற்கனவே கேட்ட மாதிரி அந்த சின்ன சின்ன வேவ்ஸ்லாம் வந்து தெரியுது. அந்த அவருடைய நெற்றி பகுதி மட்டும் ரொம்பவே வந்து பிரகாசமாக இருக்கு இல்லையா? அது வந்து நம்மளை என்ன சொல்ல வருது, என்ன குறிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
தியானம் பண்ணும்போது நமக்குள்ளே ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த லைட் வந்து நம்ம வந்து ஒரு நாலேஜாகவும் ஒரு எனர்ஜியாகவும் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ரொம்பவே அருமையாக இருந்தது ஓவியங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லா ஓவியங்களுமே வந்து ஒன்னொன்றுத்துக்கும் வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. பார்த்த ஓவியங்களே திரும்பி பார்க்குற மாதிரிலாம் இல்லை. ஒவ்வொரு விநாயகர் வந்து அமர்ந்த நிலையில் இருந்தாருன்னா அடுத்த விநாயகர் பார்க்கறதுக்கு வந்து நடனமாடக்கூடிய நிலையில இருந்தார். அடுத்துக்கு அடுத்த விநாயகர் பார்க்கும்போது மூன்று தலைகளோட காட்சி அளித்தார். இந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு விநாயகரும் வந்து தனித்துவமாக தான் எங்களுக்கு காட்சி அளித்தாங்க. எல்லாராலையும் பார்த்து எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இவ்வளோ விநாயகரை வந்து வழிபட முடியுமா, பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் இந்த ஒரு கண்காட்சி மூலமாக ஒவ்வொரு விநாயகரையும் வந்து நம்ம பார்த்து அவருடைய அற்புதங்களை வந்து நம்ம உணர முடியும். ஏன்னா வந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்த உணர்வு எப்படி இருக்கும், அவரை போயிட்டு வந்து அந்த கருவறையில தரிசிட்டு வரும்போது என்ன ஒரு நிறைவு கிடைக்குமோ அதே மாதிரி ஒவ்வொரு விநாயகரும் பார்க்கறதுக்கு அவ்வளோ மன மகிழ்வாக இருந்தது. இவ்வளோ ஓவியங்கள் வரைஞ்சது, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஓவியத்தை பற்றியும் எங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
இது வரைக்கும் நாம் பார்த்த மூன்று ஓவியங்களை பற்றி சொல்லணும்னா முதல்ல இருக்கக்கூடிய இந்த விநாயகர்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இந்த விநாயகர் ஓவியத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பசுமை நிறத்தில் வந்து காட்சி அளிக்கிறாரு. அதையும் தாண்டி இந்த பித்தளை சிலை இருக்கும் இல்லையா, அந்த பித்தளை சிலைத்துல வந்து பாசி பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வண்ணங்களை பயன்படுத்தி ரொம்பவே அழகாக வந்து இந்த விநாயகரை வந்து வரைஞ்சிருக்காங்க. இதோடைய கரு பற்றி கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பசுமையை குறிக்கக்கூடிய விநாயகர் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அடுத்ததாக அடுத்த விநாயகர் ஓவியத்தை பற்றி பார்த்துடலாம். இது பார்க்கறதுக்கு தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பொன் சிலை விநாயகர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சிலை வடிவத்தில் வந்து காட்சி அளிக்கிறாரு. நம்ம பொதுவாகவே வந்து சிவ தாண்டவத்தை தான் அதிகமாக பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் தாண்டவம் ஆடுற மாதிரி இந்த ஓவியம் வந்து காட்சி அளிக்குது. அதையும் இன்னொரு விதத்துலையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து மண் சிலைகள்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மண் சிலைகள் வாங்கிட்டதுக்கு அப்புறமா வந்து அதில் வண்ணங்கள் தீட்டுவாங்க.
வண்ணங்கள் வந்து தீட்டி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம கிட்ட வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு வண்ணம் தீட்டிய ஒரு மண் சிலையை வாங்கினா எப்படி இருக்கும், விநாயகர் சிலையை வாங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து காட்சி அளிக்குது. இந்த மூன்றாவது ஓவியம் பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான வண்ணங்கள் வந்து இந்த ஓவியத்தில் வந்து காட்சி அளிக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா சிவனை சொல்லலாம். சிவன் பார்வதி எப்படி பாதி பாதியாக இருப்பாங்க, அந்த வகையில் பார்க்கும்போது இந்த விநாயகர் வந்து நம்ம பாதி பாதியாக தான் நம்ம பார்க்கணும். இதில் வந்து ஒரு பாதியில் வந்து அடர் நிறத்துடைய வண்ணங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன குறிக்கிறதுனா தவறு செய்தவர்களை வந்து விநாயகர் வந்து தண்டிக்கக்கூடியவர் அப்படின்றத காட்சி அளிக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெளிர் நிறத்தில் வண்ணங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அவர் வந்து ரொம்பவே சாந்தமாக இந்த நிலையில் வந்து காட்சி அளிக்கிறாரு. ஒன்று வந்து கோபமாக இருக்கக்கூடிய நிலையிலும் இருக்கிறாரு, சாந்தமான நிலையிலும் இருக்கிறாரு. ஒருவேளை வந்து தவறு செஞ்சவங்க வந்து திருந்திட்டாங்க அப்படின்னா வந்து அவருடைய மன்னிக்கக்கூடிய நிலையிலும் வந்து ஒரு பாதியில வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த ஓவியத்தை பார்க்கும்போது ரெண்டு குணங்களும் இருக்கு. கடவுள் வந்து தண்டிக்கவும் செய்வார், அதே சமயத்துல வந்து நம்மளுக்கு வந்து அருள் புரியவும் செய்வார். அந்த வகையில வந்து இந்த ஓவியம் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பாக வந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா வந்து நீருக்கு அடியில ஒரு வந்து விநாயகர் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த விநாயகர் ஓவியம் வந்து காட்சி அளிக்குது. இவர் வந்து நீருக்கு அடியில தான் இருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த நீர் குமிழ்களே உங்களுக்கு வந்து காட்சி அளிக்குது பாருங்களேன். இந்த சின்ன சின்ன நீர்க்குமிழ்கள் மூலமா வந்து அவர் நீருக்குள்ள தான் இருக்கிறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி நீருக்குள்ள என்னென்ன உயிரினங்கள் இருக்கும், மீன் இருக்கும், பாம்பு இருக்கும் இல்லையா, அந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து விநாயகரை சுத்தி இருக்கு. அதுல ஒண்ணுத்தை தான் இவர் வந்து கையில பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நீருக்கு அடியிலும் வந்து விநாயகர் இருக்காரு. நீர்ல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து அவர் சொந்தக்காரர். கடவுள் வந்து நீர்லையும் இருப்பாரு, நிலத்திலையும் இருப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பிரதிபலிக்கக்கூடிய வண்ணத்துல வந்து இந்த ஓவியம் வந்து ரொம்பவே சிறப்பாக வந்திருக்கு. வாங்க அடுத்த ஓவியத்தை பார்த்துடலாம். இந்த விநாயகர் வந்து போருக்கு வந்து புறப்படக்கூடிய விநாயகராக தான் எனக்கு தெரிகிறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து கையில வந்து ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காரு. ஒரு பக்கம் வந்து கோடரி, கத்தி அதெல்லாம் வச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து தயார் நிலையில இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த போறதுக்கு முன்னாடி வந்து மேலதாளங்களாம் வாசிப்பாங்க. இசைக்கருவிகள்லாம் வாசிச்சதுக்கு அப்புறமா வந்து தான் நம்ம போருக்கெல்லாம் போவோம் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் படை வீரர்கள்லாம் தயாராக இருக்குன்றாங்க விஷயத்த வந்து கீழே வந்து ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆயுதத்தை வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. படை தலைவர்கள் எல்லாம் வந்து படையில இருக்கக்கூடிய வீரர்கள்லாமும் தயாராக இருக்காங்க. மேலதாளம் வாசிக்க வந்து இவர் வந்து போருக்கு வந்து போகக்கூடிய ஒரு உருவத்துல தான் வந்து இவர் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே வந்து ஒரு எல்லை வரைக்கும் தான். மனிதர்களுக்கு வந்து கோபம் வந்து வந்துடும் இல்லையா. ஒரு எல்லைக்கு மீறி போச்சுன்னா மனிதர்களுக்கு எப்படி கோபம் வருமோ அதே மாதிரி வந்து கடவுளுக்கும் வந்து கோபம் வரும். அவர் வந்து அவரை கோவப்படுத்துகிற மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணாருன்னா வந்து அவரும் வந்து தண்டிப்பார். அதை வந்து மையப்படுத்தி வரைஞ்சிருக்காங்க இந்த ஓவியத்தை. அடுத்ததாக இந்த இரண்டு ஓவியங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த ஓவியத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து விநாயகருக்கு வந்து மூன்று தலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதையும் தாண்டி நிறைய வண்ணங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாமரை மீது அமர்ந்திருக்க மாதிரி இருக்கு இந்த விநாயகர். தாமரை பொதுவாக யாரு? சரஸ்வதி அவர்கள் வந்து தாமரை மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்கு இல்லையா. அதாவது மூன்று தேவிகள், பார்வதி, சரஸ்வதி, மகாலட்சுமி, அந்த மூன்று தேவிகளையும் குறிக்கக்கூடிய விநாயகராக வந்து இந்த விநாயகர் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. அதாவது மூணுமே வந்து நமக்கு கிடைக்கணும் இல்லையா. ஒரு நபருக்கு வந்து செல்வம் மட்டும் இருந்தால் போதாது, படிப்பு மட்டும் இருந்தாலும் போதாது இல்லையா, மூன்று பலன்களும் நமக்கு கிடைக்கணும் இல்லையா. அந்த வகையில் இந்த விநாயகர் நம்ம வந்து வழிபடும் போது மூன்று பலன்களுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஒரு விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் தந்தமே இருந்திருக்காது.
இந்த விநாயகர் பார்க்கும்போது ஒரு தந்தம் மட்டும் இருக்கு, அடுத்த தந்தம் வந்து உடஞ்சிருக்கும். அடுத்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துல ஒரு தந்தம் இருக்கிற மாதிரி இந்த விநாயகர் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. சரி வாங்க அடுத்த விநாயகர். அடுத்த விநாயகர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காரு அந்த விநாயகர். நம்மளுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சோகம் இருக்கு, இல்லை நம்மளுக்குள்ள வருத்தம் இருக்குன்னா இந்த விநாயகரை வந்து வழிபடுறோம் அப்படின்லாம் வந்து இந்த ஓவியத்தை பார்க்கும்போது நம்மள அறியாமலே நம்மளுக்குள்ள வந்து ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த வகையில இந்த விநாயகர் வந்து ஆனந்தத்தை வந்து வெளிப்படுத்துறாரு, அதாவது மகிழ்ச்சியை வந்து நம்மளுக்கு உணர்த்துறாருன்னு தான் சொல்லலாம். அடுத்ததா இந்த மூன்று ஓவியங்கள் பத்தி நம்ம பார்த்துடலாம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, விநாயகர் வந்து போருக்கு போகிற மாதிரி ஒரு ஓவியம் பார்த்தோம் இல்லையா. இந்த ஓவியம் என்ன சொல்ல வருதுன்னா, அவர் போருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து வெற்றி அடைஞ்சு வந்தா எப்படி இருக்கும், அந்த ஓவியத்தை மையப்படுத்தி தான் இது வந்து வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து போருக்கு போகும்போது நம்ம வண்ணங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டோம். இந்த ஓவியத்தில் பார்க்கும்போது வந்து நிறைய வண்ணங்கள் உங்களால் பார்க்க முடியும். அந்த சிவப்பு வண்ணமாகட்டும், பச்சை நிற வண்ணமாகட்டும், அதெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடியும். அதையும் தாண்டி கீழே வந்து ரெண்டு பேரை வந்து அவர் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, கழுத்தை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நம்ம போரில் போய் ஒருத்தங்களை வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அவங்க தோத்து போனவங்களை நம்ம எப்படி கூட்டிட்டு வருவோம், கழுத்தை பிடிச்சி இழுத்து தானே கூட்டிட்டு வருவோம். அந்த வகையில் பார்க்கும்போது விநாயகர் வந்து போருக்கு போய் வெற்றி அடைஞ்சிட்டாரு, அதை வந்து குறிக்கிற மாதிரி இந்த ஓவியம் வந்து இருக்கு. அதையும் தாண்டி இன்னொரு விதத்துல எப்படி சொல்லலாம்னா, தவறு செஞ்சவங்களை வந்து விநாயகர் வந்து தண்டிப்பாரு, அந்த வகையிலும் வந்து இந்த ஓவியத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்ததா இந்த ஓவியம் வந்து பசுமை, அதை எல்லாத்தையும் தாண்டி விநாயகருக்கு வந்து உகந்தது அப்படின்னு சொல்லணும்னா வந்து நம்ம அருகம்புல்ல சொல்லலாம் இல்லையா. அருகம்புல் விநாயகர் அப்படின்னு தான் நம்ம இவரை சொல்லணும். இப்போ காட்டு பகுதியில் இருக்கிறாங்க, காட்டுவாசிகள் இருக்காங்க, இல்லைன்னா வந்து அந்த மரம் மலைகள் நிறைந்த பகுதியில் இருக்காங்கன்னா அவங்க வந்து விநாயகர் எப்படி வழிபடுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய மலர்கள்லாம் வச்சு வழிபடுவாங்க இல்லையா. அந்த வகையில் பார்க்கும்போது அவங்க கிட்ட வந்து செம்பருத்தி தான் அப்போ வந்து கிடைச்சிருக்கும் இல்லையா. அப்போ வந்து செம்பருத்தியை வச்சு விநாயகரை வந்து வழிபட்டா எப்படி இருக்கும், அந்த வகையில் வந்து இந்த ஓவியத்தை வந்து மையப்படுத்தி வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த ஓவியத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து மூன்று விநாயகரும் தனித்துவமாக வந்து இருக்காங்க. இது வந்து நம்மளை வந்து எப்படி நம்ம வந்து ஒரே மாதிரியே எல்லாரும் இருக்க மாட்டோங்க இல்லையா, ஒருத்தர் ஒருத்தரும் ஒவ்வொரு விதத்துல இருப்பாங்க இல்லையா. அதில் மட்டும் இல்லாமல் ஒரு விநாயகருடைய தும்பிக்கை வந்து ஒரு புறமா இருக்கு, வலது புறமா இருந்துச்சுன்னா இன்னொரு விநாயகருடைய தும்பிக்கை வந்து இடது புறமாவும் இருக்கு. மனிதர்களுடைய எண்ணங்களும் வந்து அந்த மாதிரி வேறுபடும் இல்லையா. ஒரு மனிதருடைய எண்ணம் வந்து வேற மாதிரி இருக்கும், ஒரு மனிதருடைய எண்ணம் வேற மாதிரி இருக்கும், ஒருவருடைய குணம் வந்து வேற மாதிரி இருக்கும், மற்றொரு குணம் வந்து வேறொருத்தர் மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த வகையில பார்க்கும்போது விநாயகர் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்காரு, அது வந்து மனிதர்களுடைய எண்ணத்தை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியும் இருக்கு. இந்த ஓவியத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கணும், அதையும் தாண்டி மனிதர்கள் வெவ்வேறு விதமாக தான் இருப்பாங்க, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நிலையில வந்து இந்த ஓவியம் வந்து சிறப்பாக வந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ நாம பார்க்குற இந்த மூன்று விநாயகர் ஓவியங்களும் வந்து பண்டிகை காலத்தை குறிக்கக்கூடிய ஓவியங்கள்னு சொல்லலாம். முதல்ல இருக்கக்கூடிய ஓவியம் பார்க்கும்போது விநாயகர் வந்து அவர் வந்து பண்டிகையை கொண்டாடுற மாதிரி இருக்கு. அடுத்த ஓவியம் பார்க்கும்போது நாம வந்து விநாயகர் சிலையை வாங்கி அவரை கொண்டாடுற மாதிரி இருக்கு. அடுத்ததாக வந்து முக்தி விநாயகர், கடைசியாக வந்து தியான நிலைக்கு நம்ம போவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வகையில் பார்க்கும்போது முக்தி விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பண்டிகை காலத்தில் நெருப்பு பொறியிலிருந்து வந்தால் எப்படி இருக்கும், அதுலேருந்து உருவான விநாயகர் மாதிரி தெரியுது. அவர் போட்டிருக்க துணி வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கு. சிவப்பு நிறம் பொதுவாக வந்து அந்த பண்டிகையை குறிக்கிற மாதிரி இருக்கு. பண்டிகை காலத்தில் பார்த்தீங்கன்னா இருளை நீக்கி ஒளியை தருவார். அவர் வந்து பிரகாசமாக இந்த ஓவியத்தில் வந்து தெரிகிறாரு பாருங்க.
அடுத்ததாக இந்த ஓவியம். பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து பண்டிகை அப்படின்னா வந்து நம்ம வந்து கடவுள் சிலைகளை வாங்குவோம். அதே மாதிரி விநாயகருக்கான பண்டிகை, விநாயகருடைய சிலையை வாங்கிட்டு அவருக்கான அலங்காரங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? கழுத்தில் வந்து மாலை போடுவோம், மேலே வந்து நம்ம பொட்டு வைப்போம். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு பண்டிகைக்கான விநாயகர், நம்ம வழிபடக்கூடிய விநாயகர், பண்டிகை காலத்தில் வழிபடக்கூடிய விநாயகராக வந்து ரொம்பவே வந்து பிரகாசமாக வண்ணமயமாக வந்து இவர் காட்சியளிக்கிறாரு. அடுத்த விநாயகர் வந்து கடைசியாக நம்ம எந்த நிலைக்கு போவோம், என்னதான் நம்ம வந்து வேலை செஞ்சாலுமே கடைசியாக வந்து முக்தி தான் அடைவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தியான நிலைக்கு போவோம் இல்லையா? அது வந்து முக்தியை குறிக்கக்கூடிய ஒரு விநாயகராக வந்து அவர் வந்து காட்சி அளிக்கிறாரு. இப்போ பார்த்த நம்ம ஒவ்வொரு விநாயகருடைய ஓவியத்தையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் பார்க்கும்போது வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது சின்ன சின்ன டீட்டெயில்ஸோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது நம்மளுக்கு வேற ஒருடைய அர்த்தத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ எனக்கு பார்க்கும்போது இந்த அர்த்தத்தில் தெரியுதுன்னா, இன்னும் ஒரு சிறிது நேரம் கழித்து நான் பார்க்கும்போது எனக்கு வேற ஒரு அர்த்தத்தை வந்து அந்த கொடுக்கும். ஒவ்வொரு ஓவியமே வந்து ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது நம்மளுக்குள்ள வந்து ஒரு புது புது உணர்வையும் புது புது எண்ணத்தையும் வந்து தந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து என்ன அர்த்தத்தில் வந்து அவர் வரைஞ்சிருக்காரு அப்படின்றது முழு விவரம் வந்து அந்த ஓவியத்தை வரைஞ்ச ஓவியர் கையில தான் இருக்குன்னு நாம் சொல்லணும். அந்த வகையில் இப்போ பார்த்த எல்லா ஓவியங்கள் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ விநாயகரை பார்த்தது வந்து உங்களுக்கு வந்து மன மகிழ்வை கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.